நீங்க தஞ்சை பெரிய கோவிலுக்கு போயிருக்கீங்களா? அங்கே ஆயிரம் வருஷமா கொஞ்சம் கூட மங்காம அப்படியே இருக்கிற சில அசாதாரண ஓவியங்களை கவனிச்சிருக்கீங்களா? அதுதான் சோழர்களோட கைவண்ணம். இந்த அத்தியாயத்துல அந்த ஓவியங்களோட அழியாத ரகசியம் என்னன்னு நாம பார்க்க போறோம். இதுதான் நம்ம முன்னாடி இருக்கிற மில்லியன் டாலர் கேள்வி. யோசிச்சு பாருங்க, வெறும் பெயிண்ட் எப்படி ஒரு நூற்றாண்டு இல்ல பத்து நூற்றாண்டுகளை கடந்து இன்னைக்கும் நம்ம கண்ணு முன்னாடி அப்படியே நிக்குது? இந்த மர்மத்தை தான் நாம இன்னைக்கு விளக்க போறோம். சோழர்களோட இந்த ஓவியங்கள் அது வெறும் கலைப்படைப்பு மட்டும் இல்ல, அதுக்கு பின்னாடி ஒரு ஆழமான அறிவியலும் தொழில்நுட்பமும் ஒழிஞ்சிருக்கு. சரி வாங்க, அந்த பழங்கால ஃபார்முலாக்குள்ள நாமளும் ஒரு டைவ் அடிப்போம். இந்த ஒரு வரிய நல்ல மனசுல வச்சுக்கோங்க. சோழர்கள் வெறும் ஓவியங்களை வரையல, காலத்தை ஜெயிச்சு நிக்கிற ஒரு படைப்பை உருவாக்க நினைச்சாங்க. அவங்களோட நோக்கம் வெறும் அழக மட்டும் இல்ல, அது நிரந்தரமா இருக்கணுங்கிறது தான்.
இந்த ஓவியத்தோட ரகசியத்தை தெரிஞ்சுக்க நாம அதோட லேயர்ஸ ஒன்னொன்னா பிரிக்கணும். ஒரு ஆர்கியாலஜிஸ்ட் மாதிரி நாம அதோட அடித்தளத்திலிருந்து ஆரம்பிக்கலாம் வாங்க.
இதுதான் அந்த முழு சிஸ்டம். இதோட பேரு ஃப்ரெஸ்கோ செக்கோன்னு சொல்லப்படுற ஒரு ஸ்பெஷல் டெக்னிக். செக்கோன்னா இத்தாலி மொழியில காய்ந்ததுன்னு அர்த்தம். அதாவது ஈரமான சுவர்ல பெயிண்ட் பண்ணாம சுண்ணாம்பு பூச்சு காஞ்சதுக்கு அப்புறம் பெயிண்ட் பண்றது. இப்போ இதுல இருக்கிற ஒவ்வொரு லேயரையும் நாம டீட்டெயிலா பார்ப்போம். முதல் மற்றும் மிக முக்கியமான லேயர் இதுதான், சுண்ணாம்பு சாந்து. இது சாதாரண சிமெண்ட் பூச்சுன்னு நினைச்சிடாதீங்க. இது கால்சியம் ஹைட்ராக்சைடு கூட நல்லா ஒட்டிக்கிறதுக்காக சில இயற்கை பசைகளையும் சேர்த்து செஞ்ச ஒரு ஸ்பெஷல் மிக்ஸ்சர். நாம பார்க்க போற கெமிக்கல் மேஜிக்கோட ஃபவுண்டேஷனே இதுதான். சோழர்களோட மிகப்பெரிய ரகசியமே இதுதாங்க. அவங்க சுவர்ல பூசின அந்த சுண்ணாம்பு சாந்து மெதுவா காத்துல இருக்கிற ஒரு விஷயத்தோட ரியாக்ட் ஆகி தன்னைத்தானே ஒரு கல்லா மாத்திக்கிச்சு. ஆமா, நீங்க கேட்டது சரிதான், ஒரு கல்லாவே மாறிடுச்சு. இப்போ நீங்க பாக்குற இந்த கெமிக்கல் ஃபார்முலா தான் அந்த மேஜிக்கோட சீக்ரெட் கோட். சிம்பிளா சொல்லணும்னா, சுவர்ல இருக்கிற சுண்ணாம்பு சாந்து, அதாவது கால்சியம் ஹைட்ராக்சைடு, காத்துல இருக்கிற கார்பன் டை ஆக்சைடை உறிஞ்சி கால்சியம் கார்பனேட்டா மாறுது. இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, சுண்ணாம்பு பிளஸ் காத்து is equal to ஒரு கல்லு மாதிரி ஒரு லேயர். அவ்வளவுதான் விஷயம். இந்த மாற்றத்தை பாருங்களேன், எவ்ளோ ஆச்சரியமா இருக்கு. பெயிண்ட் பண்ணும்போது மென்மையா வழுவழுன்னு இருந்த அந்த பூச்சு காஞ்சதுக்கு அப்புறம் ஒரு கடினமான கிறிஸ்டல் மாதிரி கிட்டத்தட்ட ஒரு புது கல் லேயராவே மாறிடுது. இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் தான் பெயிண்ட சுவரோட நிரந்தரமா ஒட்ட வச்சிடுது. அப்போ இந்த கெமிக்கல் லாக்கோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இது ஒரு சாதாரண பெயிண்ட் மாதிரி இல்ல, இது ஒரு உயிரோட்டமான கெமிக்கல் ப்ராசஸ். இந்த கார்பனேற்றம் வர்ணங்களை சுவர் மேல ஒட்டாம சுவரோட ஒரு பகுதியாவே மாத்திடுது. அதனால தான் அது உதிர்றதும் இல்ல, மங்குறதும் இல்ல. சரி, ஃபவுண்டேஷன் இப்போ ஒரு கல்லா மாறிடுச்சு. அடுத்து கலர்ஸ். இங்கேயும் சோழர்களோட புத்திசாலித்தனம் மின்னுது. அவங்க யூஸ் பண்ணின கலர்ஸும் அவங்களோட டெக்னாலஜி மாதிரியே ரொம்ப சிம்பிள், ஆனா ரொம்ப பவர்ஃபுல். இந்த டேபிள பாருங்க. சிகப்பு, மஞ்சள், கருப்பு. இவங்க யூஸ் பண்ணின முக்கியமான கலர்ஸ் எல்லாமே இயற்கையா மண்ணிலிருந்து கிடைச்ச மினரல்ஸ் தான். இரும்பு ஆக்சைடு, கார்பன் மாதிரி இந்த நிறமிகள் கெமிக்கலா ரொம்ப ஸ்டேபிள். அதனால தான் ஆயிரம் வருஷம் ஆனாலும் அதோட நிறம் கொஞ்சம் கூட மங்காம அப்படியே இருக்கு.
இங்க இன்னொரு ட்விஸ்ட் இருக்கு. அந்த நிறமிகள் வெறும் சுண்ணாம்பு கார்பனேஷனால மட்டும் சுவரோட ஒட்டல. அது கூடவே பால்ல இருந்து எடுக்கிற கேசின் அல்லது மரப்பிசின் மாதிரியான சில எக்ஸ்ட்ரா பசைகளையும் யூஸ் பண்ணிருக்காங்க. இது ஒரு டபுள் லாக் சிஸ்டம் மாதிரி. ஓவியம் காலத்தை ஜெயிச்சு நிக்கிறதுக்கு இது ஒரு முக்கியமான காரணம். இப்போ எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து பார்ப்போம். ஒரு ஸ்ட்ராங்கான கருங்கல் சுவர், தன்னைத்தானே கல்லா மாத்திக்கிற ஒரு மேஜிக்கல் சுண்ணாம்பு பூச்சு, அப்புறம் காலத்தால் அழியாத இயற்கை நிறங்கள். இது வெறும் ஆர்ட் இல்ல, ஆர்ட்டும் சயின்ஸும் கைகோர்க்கிற ஒரு அற்புதம். இந்த ஓவியத்தோட லாங் லைஃப்க்கு இந்த மூணு விஷயங்கள் தான் முக்கியமான காரணம். ஒன்னு, அந்த திடமான கருங்கல் சுவர். ரெண்டாவது, அந்த மேஜிக்கல் சுண்ணாம்பு சாந்து. மூணாவது, அந்த ஸ்டேபிளான மினரல் பிக்மெண்ட்ஸ். இந்த மூணும் ஒன்னா சேரும்போது ஆயிரம் வருஷம் நிக்கிற ஒரு மாஸ்டர் பீஸ் உருவாகுது. ஆயிரம் வருஷங்கள், இது வெறும் ஒரு நம்பர் இல்ல. எத்தனையோ போர்கள், இயற்கை சீற்றங்கள், கால மாற்றங்கள் எல்லாத்தையும் தாண்டி அந்த ஓவியங்கள் இன்னைக்கும் நம்ம கிட்ட பேசுது. இது சோழர்களோட கலைக்கும் அவங்களோட அறிவியலுக்கும் கிடைச்ச ஒரு மிகப்பெரிய வெற்றி. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நாம இன்னைக்கு அவசர அவசரமா உருவாக்குற எதுவுமே இவ்வளவு காலம் தாக்கு பிடிக்குமா? சோழர்களோட இந்த டெக்னிக் வெறும் பெயிண்டிங் பத்தி மட்டும் இல்ல, நிலைச்சு நிக்கிற இயற்கையோட இணைஞ்ச விஷயங்களை எப்படி உருவாக்கணும்னு நமக்கு என்ன பாடத்தை சொல்லி கொடுக்குது? இது நம்ம எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு கேள்வி.